இரத்த சோகை அப்படிங்கிற ஒரு நோய், அனீமியான்னு சொல்லுவோம். இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமான பெண்களுக்கு, குறிப்பாக கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு உயிர் இழப்பையும் கருச்சிதைவையும் ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நாம் அனைவருமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். உலகத்திலேயே மிக அதிகமான இரத்த சோகை இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் அதிகமாக இருக்கக்கூடிய முதல் 10 நாடுகளில் இந்தியா ஒரு இடத்துல இருக்கிறதையும் நம்ம பார்க்கணும். இரத்த சோகை அப்படிங்கிறது நம்ம ஏதோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிகப்பணுக்களுடைய குறைபாடு தானே அப்படின்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற நிறைய நோய்கள், குறிப்பாக ஆஸ்துமா சார்ந்த நோய்கள், அடிக்கடி ஏற்படுகின்ற தொற்று நோய்கள், ஈரல் சார்ந்த நோய்கள், மண்ணீரல் சார்ந்த நோய்கள், சர்க்கரை நோய், இதய நோய், குழந்தையின்மை நோயின்னு சொல்லி இன்றைக்கு பட்டியலிட்டு கொண்டே போகலாம். மிகப்பெரிய நோய்களுக்கு அடிப்படையான காரணமாக இருப்பது இரத்த சோகை நோய் தான். நீண்ட கால இரத்த சோகை நோய் இன்றைக்கு புற்றுநோய்க்கு கூட ஆதாரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வறிக்கைகள் நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறது. அதே போல் நம்மில் நிறைய பேர் தவறாக யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், இரத்த சோகை பெண்களுக்கு தான் ஏற்படும், ஆண்களுக்கு ஏற்படாது அப்படின்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் வரை நம்மில் யாருக்கு வேண்டுமானாலும் இரத்த சோகை ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. இரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள் தான் நம்ம சுவாசிக்கின்ற போது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பிராணவாயுவை உடலில் இருக்கக்கூடிய கடைசி திசு வரை கொண்டு சேர்த்து அந்த திசுக்களில் தேங்கி இருக்கக்கூடிய கரியமில வாயுவை முழுமையாக வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. ஒருவேளை இதில் இருக்கக்கூடிய சதவீத குறைபாடுகள் நீண்ட கால சதவீத குறைபாடுகளாக இருக்கும்போது, நம்ம உடல்ல தேவையான அளவு பிராணவாயு இல்லாமல் போகும்போது திசுக்களுடைய வளர்ச்சி, திசுக்களுடைய செயல்பாடு, திசுக்கள் மூலமாக இறந்த கழிவுகள் உடலிலிருந்து வெளியேறுவது அப்படிங்கிறது முழுமையாக தடுக்கப்படுவதன் காரணமாக வயதாகின்ற வேகம் அதிகமாவது மட்டுமல்ல, இன்றைக்கு நிறைய நோய்களுக்கு உடல் இருப்பிடமாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். காலை எழுந்து என்னால் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை, எப்பொழுதுமே தூங்கிக் கொண்டிருக்க வேண்டியது போலவே உடல் சோர்வு இருக்கிறது, உடல் சோர்வு போலவே மனச்சோர்வும் என்னை பாடாய்படுத்துகிறதுன்னு நம்மில் சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கும் இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, முழுக்க முழுக்க இரத்த சோகையுடைய தாக்கம் நம்ம உடம்புல நம்முடைய செயல்பாடை பாதிக்க ஆரம்பித்து விட்டதுன்னு அர்த்தம். இரத்த சோகை நோய் இன்றைக்கு வெறும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற நோயாகத்தான் பார்க்கப்படுகிறதே தவிர, ஆண்களும் இன்றைக்கு இதே இரத்த சோகையால் பாதிக்கப்படும் போது கை கால்களில் ஏற்படுகின்ற வீக்கம், படிக்கட்டுகள் ஏறும்போது ஏற்படுகின்ற மூச்சு வாங்குதல்னு நிறைய சிரமத்திற்கு நாம் உள்ளாக ஆரம்பிக்கிறோம். யாருக்கெல்லாம் உணவு உண்ட உடனேயே அரை மணி நேரமாவது தூங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சோர்வு ஏற்படுகிறதோ, காலை உணவு முடித்த உடனேயே பள்ளிக்கு செல்லவோ கல்லூரிக்கு செல்லவோ வேலைக்கு செல்லவோ மனம் இன்றி ஒரு சோர்வு நிலையோடு இருக்கிறோமோ, யாரெல்லாம் ஒரு அரை மணி நேரம் நடந்தால் கூட கடுமையான மூச்சு வாங்கல் ஏற்பட்டு ஒரு இடத்தில் அமர ஆரம்பிக்கிறோமோ, நம் அனைவருக்குமே இன்றைக்கு இரத்த சோகை ஏற்கனவே ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறது அர்த்தம். இரத்த சோகை அப்படின்னு வரும்போது இரத்த ஊறலை அதிகப்படுத்தக்கூடிய இரும்பு சத்து இருக்கக்கூடிய மாத்திரை போதும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மில் நிறைய பேருக்கு புரியாத விஷயம், ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டாலும் கூட, ஆரோக்கியமான வாழ்வியல் முறையில் இருந்தாலும் கூட ஏன் நமக்கு இரத்த சோகை ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். இரத்த சோகை நம்ம உடம்புல ஏற்படும் போது முதல்ல தோன்றக்கூடிய அறிகுறி உடம்புல தேவையற்ற நீர் சத்துக்கள், கெட்ட நீர் அல்லது வாத பித்த நீருடைய தேக்கம்தான். அப்போ என்ன ஆகும்? காலை எழுந்து கொள்ளும் போதே முகம் வீக்கமாக இருக்கும், கை கால்கள் லேசாக வீக்கமாக இருக்கும். சிறிது நேரம் ஆன பிறகு அது சரியாகும். அதே போல் மதிய நேரங்களில், மாலை நேரங்களில் தூங்கி எழுந்தோமேயானால் முகமே விகாரமாக போகின்ற அளவுக்கு உடல் வீங்கி போயிருப்பதை நம்ம பார்க்க முடியும். கடுமையான உடல் சோர்வும் மனச்சோர்வும் இரத்த சோகையோட மிகப்பெரிய அறிகுறி. வேலை செய்ய முடியாமல் நாம் சிரமப்படுவது, வேலை செய்கின்ற நேரங்களில் நம்மால் வேலை செய்ய முடியவில்லையேங்கிற ஒரு ஆதங்கத்தோடு செயல்படுவது, இந்த ஆதங்கமே கடுமையான மனச்சோர்வையும் கோப உணர்வையும் தூண்டி கடுமையான சண்டை சச்சரவுகள், இரவு முழுவதும் தூங்க முடியாமல் இருக்கக்கூடிய நிலை, பகல் முழுவதும் தூங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய நிலைன்னு ஏற்படுவது இரத்த சோகையுடைய முக்கியமான அறிகுறி. பெண்களாக இருக்கும்போது மாதவிலக்கு மிக குறைந்து போகிறதும், மாதவிலக்கு சீராக ஏற்படாமல் இருப்பதும், ஆண்களாக இருக்கும்போது அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலம் குறிப்பாக எழுச்சியின்மையும் விந்து முந்துதலும் மிகப்பெரிய அளவில் இருப்பதை பார்க்க முடியும். நான்காவது, உடல் சோர்வு மிகப்பெரிய அளவில் ஏற்படுவது போலவே மனச்சோர்வு ஏற்படுவது போலவே நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய ஆர்வம் குறைந்து கொண்டே போய் ஒரு இட்லி சாப்பிட்டாலே வயிறு நிரம்பி விட்டது அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம், கடுமையான உடல் எடை குறைந்து போய் இருப்பது மறுபக்கம், கண்களை பார்த்தாலும் கைகளை பார்த்தாலும் பார்க்கும்போதே மஞ்சள் நிறமாக லேசாக மாறுவது போல உடல்ல ரத்தமின்றி இருக்கிறது அப்படின்னு பார்த்தவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றமடைந்திருப்பது மற்றும் ஒரு அறிகுறின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறி என்னன்னா, இன்றைக்கு இந்த இரத்த சோகை ஏற்படும் போது நம்ம உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி முழுமையாக இழந்து போய் சாதாரண சளி தும்மல் ஏற்படும் போது கூட அவை குணமாவதற்கு மாத கணக்கில் ஆவறதையும், காலையில் எழுந்து நம் அறையில் இருக்கக்கூடிய கழிப்பறைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு கூட பலமற்ற நிலை இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். இரத்த சோகை ஒரு உயிர்கொல்லி நோய் அப்படிங்கிற ஒரு உண்மை நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்கணும்.
இன்றைக்கு எப்படி கோவிட் பெருந்தொற்று நம்மை பாதிக்கிறதோ, இன்றைக்கு எப்படி ஒரு காசநோய் நம்ம உடம்புல ஏற்படும் போது பாதிப்பை ஏற்படுத்துகிறதோ, ஒரு புற்றுநோய் நம்ம உடம்புல ஏற்படும் போது பாதிப்பு ஏற்படுகிறதோ, அதே போல் இரத்த சோகை நோய் படிப்படியாக நம்ம உடம்புல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி நம்முடைய இயக்கத்தையே நிறுத்தி விடுவதை நாம் பார்க்க முடியும். இரத்த சோகையை வெறும் இரத்தம் சார்ந்த மருந்துகளோ அல்லது ஊசி மருந்துகளோ இட்டு சரி செய்து கொள்வதுங்கிறது ஒரு தற்காலிக முயற்சி தான். ஆனால் நிரந்தர முயற்சியாக வாழ்வியல் முறை மாற்றங்களோடு முறையான ஏன் நமக்கு இரத்த சோகை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற புரிதலோடு நாம் அணுக ஆரம்பித்தோமேயானால் இரத்த சோகை நோயும் முழுமையாக குணப்படுத்தக்கூடிய நோய்தான். பொதுவாக இரத்த சோகையோட ஆரம்ப நிலை நமக்கு இருக்கும்போது மருந்துகளை கொண்டு வாழ்வியல் முறை மாற்றங்களை கொண்டு நாம் பின்பற்ற வேண்டிய சமண சிகிச்சையும், நீண்ட கால இரத்த சோகையால் அவதிப்பட்டு உடலுடைய ராஜ உறுப்புகள் செயல் குறைந்து போயிருக்கக்கூடிய நிலையில நீண்ட காலமாக இருக்கக்கூடிய இரத்த சோகையினால் ஏற்படக்கூடிய இணை துணை நோய்களால் நாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில நாம் சோதன சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய உடல் கழிவு நீக்க சிகிச்சையும், இரத்த சோகையால் ஏற்படுகின்ற ஈரல் நோய், மண்ணீரல் நோயால் நாம் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது அந்த இடத்துல சோதன சிகிச்சை, சமண சிகிச்சை மற்றும் காயகல்ப சிகிச்சையையும், அதைவிட முக்கியமாக இரத்த சோகை நோய் நீண்ட காலம் நம் உடம்பில் இருக்கும்போது அந்த நோயை குணப்படுத்துவதற்கான வழிமுறைகளை முறையாக நாம் எடுத்துக்கொள்ளாத போது உடலுடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகங்கள், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம், இனப்பெருக்க மண்டலம்னு உடலுடைய மொத்த ராஜ உறுப்புகளையும் பாதித்திருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது சோதன சிகிச்சை, சமண சிகிச்சை, காயகல்ப சிகிச்சை மற்றும் தெய்வ விபாஷய சிகிச்சையை நாம் எடுத்துக்கொள்ளும் போது ஏற்பட்டு இருக்கக்கூடிய இரத்த சோகை வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததா அப்படிங்கிற ஒரு புரிதலோடு அதை மாற்றுவதற்கான முயற்சிகளாக வாழ்வியல் முறை மாற்றங்கள், உணவு முறை மாற்றங்கள், யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், உடல் கழிவு நீக்க முயற்சிகளோடு வாதசமணி, பித்தசமணி, கபசமணி சார்ந்த மருத்துவ சிகிச்சைகளும், அது கூட ஜீவனியான்னு சொல்லக்கூடிய மருந்துகளுடைய ஒரு தொகுப்பும் மாத்திரைகளோ காயகல்ப சிகிச்சைகளோ உங்களுக்கு பரிந்துரைக்கப்படும் போது அதை நீங்கள் தொடர்ந்து மருத்துவர்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகள் படி பின்பற்றி கொண்டு வரும்போது இந்த இரத்த சோகை சார்ந்த சிரமங்கள் முற்றிலுமாகவே உடலை விட்டு நீங்கி விடுவதை பார்க்க முடியும். ஸ்ரீவர்மாவின் சிறப்பு மருத்துவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றபடி ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளையும் வாதபித்த கபத்தை சீராக்கக்கூடிய முயற்சிகளையும் சேர்ந்து ஒரு தொடர் முயற்சியாக நம்மால் பின்பற்றி வர முடியுமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Dr Hemala Tiruvallur, Dr Soumya Ambattur, Dr Revathi Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Dr Mangaiyarkarasi Velachery, Dr Jayakanthan Pondicherry, Dr Subhashini Tiruvannamalai, Dr Saraswathi Salem, Dr Sharmila Trichy, Dr Maria Christina Thanjavur, Dr Malathi Coimbatore, Dr Lalitha Madurai, Dr Jebashin Nagercoil, Hosur Dr Sandhya, Dr Amritha Bangalore, Dr Navneet Hyderabad, Dr Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.